இது குறித்து இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் தான் இந்த கேள்வி கேட்க வேண்டும் செங்கோட்டையன் அவர்கள் மூத்த கழகத்தினுடைய மூத்த தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இங்கு செயல்பட்டு இருக்கிறார் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அம்மாவோட காலம் வரை அவர் கழகத்திற்கு பணியாற்றியிருக்கார் என்பதை தெரிவித்து சிறப்பான முறையில் நேற்று வந்து தம்பித்துறை வந்து இங்கே வந்து ஒரு ஒரு பதில் அவனுக்கு சொல்லியிருக்காரு அதாவது வந்து அப்பொழுது வந்து ஈடி ரைடு மூலியமா வந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஊழல் நடந்திருக்குது இதற்காக வந்து தமிழக முதல்வர் வந்து ஜெயிலுக்கு வந்து உறுதி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசியிருக்காரு கருத்து போன மாதிரி இவரும் வந்து மதுபான உள்ள வந்து உள்ள போவார் யாரு இப்பொழுதுதான் சோதனை நடைபெற்று இருக்கிறது சோதனையுடைய இறுதி கட்டத்தில் யார் எந்த மாதிரியான தவறுகளை இழைத்திருக்கிறார் என்பது தெரிய வருகின்ற பொழுது நான் என்னுடைய கருத்தை சுற்றி ஆனால் இது ஒரு மோசமான செயல் வரிகட்டாத சரக்கு நேரடியாக டாஸ்மாக சென்று விற்பனை என்பது அரசனுடைய வருவாயை மறைமாற்றி வேறு பக்கத்திற்கு திருப்பதின்ற ஒரு மோசமான நிகழ்வு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எங்களை பொறுத்தவரையில் இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இந்த இயக்கத்தை நிறுவி மக்கள் இயக்கமாக உருமாற்றினார்கள் மூன்று முறை முதலமைச்சராக யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக அவர்கள் தமிழகத்தை ஒரு நல்லாட்சி சிறப்பான ஆட்சியை நாட்டுக்கு தந்தார்கள் புரட்சித் தலைவர் அவர்களை தொடர்ந்து அம்மா அவர்களும் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி கழகத்தினுடைய தொண்டர்களிடத்திலும் நிர்வாகிகளிடத்திலும் தந்திருக்கிறார்கள் அந்த நிலை மீண்டும் உருவாக வேண்டும் என்று சொன்னால் பிரிந்து எடுக்கிற அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்து என்றால் மீண்டும் மான்மிக அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் நிலைநிறுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் விஜய் வந்து அன்பு சகோதரர் திரு சிறந்த திரைப்பட நடிகர் திரு விஜய் அவர்கள் அரசியல் கட்சி துவக்கியிருக்கிறார்கள் அந்த இயக்கம் எந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவர்தான் கொள்கை முடிவிலான விளக்கங்களை வழக்கிய பின் அவர் குறித்து நான் என்னுடைய பதிலை சொல்கிறேன்